தமிழ்நாட்டில் இதுவரை கூட்டணி தொடர்பாக முடிவுகளை எடுத்தது அல்லது எடுத்த முடிவுகளை பொதுவெளியில் அறிவித்தது எல்லாம் திமுக, அதிமுக என இருபெரும் கட்சிகளாகத்தான் இருந்தன. ஆனால் தற்போது அதிமுக கூட்டணியில் நடக்கும் சில நிகழ்வுகள் அதிமுகவிற்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி வருகின்றன. என்ன நடக்கிறது விரிவாக பார்க்கலாம். தமிழகத்தில் அதிமுக கூட்டணி ஆட்சி அமைத்தால் அது அதிமுக ஆட்சியாகத்தான் இருக்கும் என அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் தொடர்ச்சியாக கூறி வருகின்றனர். இதன் நேரடி பொருள் அமைச்சரவையில் அதிமுகவை சேர்ந்தவர்களே இருப்பார்கள் என்பது. ஆனால் தற்போதோ தமிழகத்தில் அதிமுக கூட்டணி ஆட்சி அமைத்தால் அது கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்கும் என பாஜக தலைவர்கள் கூறி வருகின்றனர். இதன் நேரடி பொருள் அமைச்சரவையில் பாஜகவினரும் பங்கு பெறுவார்கள் என்பது. மத்திய அமைச்சர் அமித்ஷா ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டில் பேசும்போது தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என பேசுவதும் அதிமுக அதனை மறுப்பதும் தொடர்கதையாகி வருகிறது. தமிழ்நாட்டில் யார் தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி நடைபெறுகிறது என திமுக உள்ளிட்ட கட்சிகளும் கேள்விகளை எழுப்புகின்றன. இந்நிலையில் தமிழ் நாளிதழ் ஒன்றிற்கு மத்திய அமைச்சர் அமித்ஷா அளித்துள்ள சிறப்பு பேட்டியில் கூட்டணி ஆட்சி என்பதை மீண்டும் உறுதிபட தெரிவித்துள்ளார். அதிமுக தொடர்பான கேள்விகளுக்கு அது அக்கட்சியின் தனிப்பட்ட விஷயங்கள், அது தொடர்பாக அவர்கள்தான் முடிவெடுக்க வேண்டும் என தெரிவிக்கும் அமித்ஷா ஆட்சி அமைப்பது தொடர்பான கேள்விகளுக்கு எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று உறுதியாக தெரிவிக்கிறார். தமிழகத்தில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி மிக வலுவாக இருப்பதாக தெரிவித்துள்ள அமித்ஷா தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயம் ஆட்சி அமைக்கும் எனவும் அதில் பாஜகவின் பங்கும் இருக்கும் என்றும் மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சரி, கூட்டணி ஆட்சி என்றால் முதல்வர் வேட்பாளர் யார் என்று கேள்வி எழுப்பினால் அதற்கு ட்விஸ்ட் வைத்திருக்கிறார் அமித்ஷா. தேர்தலில் அதிமுக தலைமையின் கீழ்தான் பாஜக போட்டியிடுவதாகவும் அதிமுகவிலிருந்து முதல்வர் வருவார் எனவும் அமித்ஷா பதிலளித்துள்ளார். அதிமுக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் யார் என்று அதிமுக தலைவர்களிடம் கேள்வி கேட்டால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி என்று பதிலளிப்பார்கள். ஆனால் முதல்வர் வேட்பாளர் குறித்த கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமியின் பெயரை நேரடியாக குறிப்பிடாமல் அமித்ஷா தெரிவித்துள்ள பதில், எடப்பாடி பழனிசாமியுடன் பனிப்போர் செய்து தனியே டெல்லி சென்று வந்த செங்கோட்டையன், கோவையில் நடந்த ஆர் எஸ் எஸ் மாநாட்டில் பங்கேற்ற எஸ் பி வேலுமணி போன்றோரை நினைவில் நிறுத்துகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக புதிய தலைமுறையிடம் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன், தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியை மக்கள் விரும்ப மாட்டார்கள் என தெரிவித்துள்ளார்.
லட்சியம் என்னவென்று கேட்டால், பொது எதிரியாக இருக்கிற ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அவர்களை அகற்ற வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அதிகாரத்திலிருந்து அவர்களை இறக்க வேண்டும், அவர்களை அகற்ற வேண்டும்.
இந்த கருத்தை ஒருமித்த கருத்தாக ஏற்படுத்தி இந்த கருத்துக்கு யாரெல்லாம் இசைவு தெரிவிக்கிறார்களோ, யாரெல்லாம் தூணாக துணையாக இருக்கிறார்களோ அவர்களை அழைத்து கூட்டணி அமைப்பது. கூட்டணி அமைப்பதோடு சரி, கூட்டணி அரசு என்பது இதுவரை அமைந்ததாக சரித்திரமே இல்லை. எடப்பாடி திரு கே பழனிசாமி அவர்களுடைய தலைமையில்தான் இந்த கூட்டணி அமைகிறது என்று சொல்லிவிட்டார். அப்படியானால் முதலமைச்சர் வேட்பாளர் அவர்தானே, அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
வார்த்தைகளை வைத்து குழப்பம் ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள் என குற்றம் சாட்டுகிறார் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன். புதிய தலைமுறையிடம் பிரத்யேகமாக பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஒரு கேள்வியில் தேசிய ஜனநாயக கூட்டணி, இது எல்லாம் எப்போது சாத்தியம் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லா கட்சிகளும் அதிமுக, பாஜக மற்றும் அதோடு வருகின்ற கூட்டணி கட்சிகள் எல்லோரும் இணைந்து பணியாற்றப் போகிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெறப் போகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கப் போகிறது. இது எந்த alliance will form the government, அதான் கிளியரா சொல்றாரு. முதலமைச்சர் யார் என்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் என்று ஏற்கனவே அவர் பேட்டியில் அண்ணன் எடப்பாடி அவர்களை கூட வைத்து விட்டு தான் முதல் பேட்டியை ஆரம்பித்தே சொல்லிவிட்டார்கள். இன்னொரு கட்சியை சார்ந்த கருத்தை நாம் வலிமையாக சொல்ல முடியாது என்ற காரணத்திற்காக அவர் பெயரை சொல்லவில்லையே தவிர மற்றபடி தேசிய ஜனநாயக கூட்டணி தானே. தேசிய ஜனநாயக கூட்டணி என்றால் நிச்சயமாக அதில் யார் யார் இடம்பெற்றிருக்கிறார்கள், என்னென்ன இடங்கள் வரப்போகிறது, எப்படி ஆட்சி அமைக்கப் போகிறோம் என்றெல்லாம் தலைவர்கள் அமர்ந்து முடிவு செய்து விடுவார்கள். இதில் ரீடிங் இன் பிட்வீன் லைன்ஸ் ஏதாவது ஒரு வார்த்தை பிரவாகம் கிடைக்குமா, ஏதாவது வார்த்தை மாற்றி கிடைக்குமா என்று பார்த்து கொண்டே இருந்து கொண்டு இது கூட்டணி ஆட்சியா, கூட்டணி ஆட்சியில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும்.
திமுக கூட்டணியிலும் சலசலப்புகள் இல்லாமல் இல்லை. ஆனால் தொகுதி பங்கீடு, கூடுதல் தொகுதிகளை கேட்கும் கூட்டணி கட்சிகள் என வழக்கமான கூட்டணி முரண்பாடுகளே அங்கு இருக்கின்றன. ஆனால் அதிமுக கூட்டணிக்குள் நடக்கும் நிகழ்வுகள் வழக்கத்திற்கு மாறானவை என தெரிவிக்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். இந்த விவகாரம் தொடர்பாக புதிய தலைமுறையிடம் பேசிய மூத்த பத்திரிகையாளர் தராசு சியாம், ஆட்சியில் பங்கு எனும் கருத்துக்கு அதிமுகவும் தயாராக இல்லை, திமுகவும் தயாராக இல்லை என தெரிவித்தார்.
இதிலே கூட்டணி ஆட்சி என்பதை தமிழ்நாடு இதுவரைக்கும் சந்தித்ததில்லை. வைகை செல்வன் கூறியது சரிதான். அது ஒரு டெமோக்ராட்டிக் எக்ஸ்பெரிமெண்ட். நாம் இதுவரைக்கும் அந்த ஜனநாயக பரிசோதனைக்கு போகவில்லை. ஆனால் பாரதிய ஜனதாவை பொறுத்தவரையிலே அவர்கள் கூட்டணி ஆட்சி என்கிற ஜனநாயக பரிசோதனையை எப்போதே எடுத்து விட்டார்கள். சென்ற முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே மோடி அவர்களுக்கு பெரிய மெஜாரிட்டி, ஆனாலும் கூட்டணி கட்சியிலே சேர்ந்தவர்களுக்கு எல்லாமே மந்திரி பதவி தரப்பட்டது. ஒவ்வொரு மந்திரி பதவி ஒவ்வொரு கட்சிக்கு தரப்பட்டது. இப்போது நடப்பதே கூட்டணி ஆட்சி. பல்வேறு மாநிலங்களிலே பாரதிய ஜனதா கூட்டணி அரசில் பங்கு பெறுகிறது, அல்லது மெஜாரிட்டி இருந்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு தருகிறது. ஆக இப்போது கேள்வி என்னவென்றால், கூட்டணி ஆட்சியா ஆட்சியில் பங்கா என்பதுதான் உண்மையிலேயே கேள்வி. ஆட்சியில் பங்கு என்கிற கருத்துக்கு அதிமுக தயாராக இல்லை, திமுகவும் தயாராக இல்லை. கூட்டணி ஆட்சி என்றால் அதுதான் கூட்டணி ஆட்சியாக நாம் கொள்ள முடியும்.
ஆனால் கூட்டணி அமைப்பதற்கு முன்பே போடப்படுகிற ஒப்பந்தத்தில் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சிதான் என்று எப்போதுமே போடப்படுவது இல்லை. அப்படியான ஒரு நிலை ஏற்பட்டால்தான் அது கூட்டணி ஆட்சியை நோக்கி மக்கள் போகிறார்கள் அல்லது கூட்டணி ஆட்சிக்கு ஓட்டு போட தயாராகி விட்டார்கள் என்று நாம் பொருள் கொள்ள முடியும். அதாவது தனி ஆட்சியா கூட்டணி ஆட்சியா, இது தேர்தலுக்கு முன்பே மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். இப்போது அமித்ஷா அவர்கள் கூறுகிற கருத்தை பார்க்கும்போது கூட்டணி ஆட்சிதான், தேர்தலுக்கு முன்பே அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வெல்லும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், ஆனால் அதிலே பாரதிய ஜனதா அந்த ஆட்சியிலே பங்கு பெறும், இதைத்தான் அவர் சொல்கிறார். இதற்கு சரியான விளக்கம் இதுவரைக்கும் அதிமுக தரவில்லை என்பதுதான் உண்மை.
விவாதங்கள் மேலெழும்ப மேலெழும்ப பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தற்போது முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். புதிய தலைமுறையிடம் பிரத்யேகமாக பேசிய அவர், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்தால் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமியே பொறுப்பேற்பார் என தெரிவித்திருக்கிறார். தமிழக அரசியலில் அதிமுக பாஜக கூட்டணியை சுற்றி ஏற்படும் விவாதங்கள் மாநில அரசியலில் புதிய பரிமாணத்தை கொண்டு வருவதாக ஒரு கருத்து இருக்கிறது. ஆட்சியில் பங்கு என்கிற வார்த்தையில் இருதரப்பினரும் வேறுபட்டு நிற்கின்றனர். இது எதிர்காலத்தில் தொகுதி உடன்பாடுகளிலும் தாக்கத்தினை ஏற்படுத்துமா என்ற கேள்விகள் எழுகின்றன. கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு எனும் இரண்டு வார்த்தைகள் தான் புதிய கேள்விகளை எழுப்பும் நிலையில் அதற்கான பதில்களை வேண்டி நிற்கின்றன.